Hi hello friends, welcome to Pravana Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் Milk Cookies எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரூம் டெம்பரேச்சரில் இருக்க பட்டர் சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் பவுடர் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து எந்த ஸ்பூனில் வேணாலும் மெஷர் பண்ணிக்கலாம். நீங்கள் இதை கப் அளவில் கூட நீங்கள் வந்து மெஷர் பண்ணி நீங்கள் வந்து பிஸ்கெட் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா வந்து விஸ்க் வச்சு நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு வந்து கைவிடாமல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்ல ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கும். பாருங்கள் எவ்வளோ ஸ்டிக் பீக்காக இருக்குன்னு. இதுதான் வந்து கரெக்டான பக்குவம். இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. நான் உங்களுக்கு எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக வந்து அளந்து காமிக்கிறேன். 3 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்ததுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா சேர்த்துக்கோங்க. நீங்கள் மைதாக்கு பதிலாக கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி வந்து பிஸ்கெட் வந்து சாஃப்டாகவே இருக்கும். கொஞ்சமாக வந்து வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணிவிட்டு கை வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து நல்லா வந்து ஒன்று சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். வெண்ணெயிலேருந்து சுகர்லேருந்து எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக மிக்ஸ் ஆகி வரணும். இந்த மாதிரி பிடிச்சி விட்டால் பிடிச்சி விடுற மாதிரி இருக்கணும். இப்போ இதில் கொஞ்சமாக வந்து பால் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்த்துற வேண்டாம். ஃபஸ்ட்டு நம்ம பிசையும் போது இந்த மாதிரி பிசு பிசுன்னு இருக்கும். இப்போ இதில் அகைன் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து உருண்டு வர்ற மாதிரி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணும்போது இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதிலருந்து ஒவ்வொரு சின்ன உருண்டைகளாக எடுத்துக்கலாம். கொஞ்சம் சின்ன சைஸாகவே எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு கிராக் எதுவுமே இல்லாமல் நல்லா இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. நம்ம குலாப் ஜாமுனுக்கெலாம் உருட்டுற மாதிரி உருட்டிக்கோங்க. பாருங்கள், இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ இதை மாதிரி உள்ளங்கையில் வச்சு லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் கொடுத்துக்கோங்க. நமக்கு சூப்பராக வந்து ஷேப் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஆல்ரெடி க்ரீஸ் பண்ணி வச்சுருக்க பிளேட்டில் இதை வந்து ப்ளேஸ் பண்ணிடலாம். ஒவ்வொரு உருண்டைகளாக எடுத்து இந்த மாதிரி தட்டி தட்டி சேர்த்துக்கோங்க.
இப்போ இதை வந்து நம்ம வந்து பேக் பண்ணி எடுத்துடலாம். எல்லாத்தையுமே இதே மாதிரி சேர்த்தாச்சு. இப்போ ஒரு இரும்பு கடாய் இல்லாட்டி ஒரு அகலமான கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்டாண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த பிளேட்டை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து க்ளோஸான மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இதுக்கு மேலே நம்ம வந்து வெயிட்டை வந்து தூக்கி வச்சிடலாம். நம்ம தம்மெல்லாம் எப்படி போடுவோமோ அந்த மாதிரி நம்ம வந்து வெயிட்டை தூக்கி வச்சுக்கலாம். கொஞ்சம் கூட காற்று வந்து வெளியே போகக்கூடாது. ஒரு 20 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வெயிட்டெல்லாம் வெளியே எடுத்துடலாம். நீங்கள் இடிக்கல்லுக்கு பதிலாக தண்ணி கூட நீங்கள் வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்து இது மேலே வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. நான் ஆல்ரெடி ஃபஸ்ட்டு குக் ஆகிருக்கான்னு வந்து ஒரு பிஸ்கெட்டை எடுத்து பார்த்தேன். பாருங்கள், சூப்பராக வந்து குக் ஆகிருக்கு. நம்ம கடாயில் செய்கிறனால லைட்டாக வந்து அடியில் கலர் இந்த மாதிரி தான் இருக்கும். பட் டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதை வெளியே எடுத்து வச்சு நல்லா வந்து ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சு எடுத்து விடும்போது ரொம்பவே ஈஸியாக வந்துடும். வெது வெதுன்னு இருக்கும்போதே இந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க. ஆறிடுச்சுன்னா ரொம்ப வந்து செட் ஆயிரும். இதை இன்னும் நல்லா வந்து கூல் டவுன் ஆக வச்சுருங்க. நான் ஒரு பிஸ்கட் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இன்னுமே நமக்கு வந்து லைட்டாக சாஃப்டாக தான் இருக்கும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நல்லா ஒரு கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ நான் பிஸ்கெட்டை உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. சூப்பர் கிறிஸ்பியாக இருக்குது. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்நாள் இனிய நாளாகட்டும். Thanks for வாட்சிங். பாய்.